அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
DHARMAM வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சுவாமி.
வணக்கம்.
கடவுள் என்றால் அர்த்தம் என்ன சுவாமி?
சூப்பர். வணக்கம். அற்புதம் அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கடவுள் என்றால் என்ன அர்த்தம்? DHARMAM வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு அற்புதமான கேள்வி, கடவுள் என்றால் அர்த்தம் என்ன? நமக்குள் தான் கடவுள் இருக்கின்றார் என்று வந்த ஞானிகள் அனைவரும் சொல்லியிருக்கின்றார்கள். கடவுள் என்றால் உயிர்தான் கடவுள். இந்த உயிரை யாரெல்லாம் உணர்கின்றார்களோ அவர்கள்தான் கடவுளை உணர்ந்தவர்கள். இந்த உலகத்தையும் உயிர்தான் இயக்குகிறது, மனிதனையும் உயிர்தான் இயக்கு இயக்குகிறது. இந்த உலகத்தில் உள்ள உயிர் அனைத்தையும் உயிர்தான் இயக்குகிறது. ஆகையால் அந்த கடவுளை அறிந்தால்தான் நமக்கு நல்லது. அதே போல் கடவுளை அறிந்தது மட்டுமில்லாத உயிர் உள்ள ஜீவர் அனைத்துக்கும் நாம் உதவி செய்யணும், உபகாரம் செய்யணும். அப்போ தான் நம்ம கடவுளை அறிந்ததுக்கு ஒரு நல்லது பிரயோஜனம். அதனால் இன்றைக்கு அற்புதமான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க, கடவுள் என்றால் என்ன? அப்போது நம்ம உயிர் தான் கடவுள் என்ற உணர்ந்து எல்லா மக்களும் இந்த உயிர் உள்ள ஜீவனுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்து உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க வாழ்க என அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளால் உங்களை அனைவரையும் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம். வணக்கம், வணக்கம்.
வணக்கம். நன்றி, வணக்கம்.
ஆஃப் பண்ணலாமா?
நான் பண்ணு.